Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி வந்து நம்ம ஆகஸ்ட் மாதத்துக்கான ரிஷபராசி நேயர்களுக்கான பலன்கள் கொடுக்க போகிறோம் ரீடிங்கில். இது வந்து அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, இந்த ஆகஸ்ட் மாதம் அவங்க ஃபேஸ் பண்ணுற சவால்கள் என்ன, சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதோட அவங்களுக்கான Guidance, Blessings, ஏஞ்சல்ஸ் மெசேஜ் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க. ஓகேவா? தொடர்ந்து எனக்கு நீங்கள் கொடுக்க போகிற இந்த சப்போர்ட் வந்து எனக்கு ஒரு பூஸ்டப்பை கொடுக்குது. நான் தொடர்ந்து வீடியோக்கள் போடுறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த டாரூட் வந்து ரீடிங் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு தெளிவான, நீங்கள் அடுத்த லெவல் போகக்கூடிய எங்கே லேக் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத கரெக்டாக கைட் பண்ணி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான ஒரு வழியை இந்த Guidance கொடுக்குது. ஸோ அதுக்காக நான் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ்க்கு நன்றி சொல்கிறேன், குருமார்களுக்கு நன்றி சொல்கிறேன். நீங்களும் கமெண்ட்டில் உங்களுக்கு இந்த ரீடிங் வந்து எப்படி ரெசனேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ்க்கு நன்றி சொல்லுங்கள், thank பண்ணுங்கள், குருமார்களுக்கு thank பண்ணுங்கள் மறக்காமல். Thank you universe, thank you my angels. தொடர்ந்து நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இந்த மாதம் ரிஷபராசி நேயர்கள் என்ன சவால்கள், என்ன அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா, அவங்க ரொம்ப நாளாக கடவுள்கிட்ட வச்ச ப்ரேயருக்கு அவங்களுக்கான ஒரு நியாய தீர்ப்பு கிடைக்க போகுது. எஸ், அவங்க கடவுள்கிட்ட அவங்களோட இன்டென்ஷனை வந்து ரொம்ப நாளாக வந்து எனக்கு ஏன் எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது, எப்போ எனக்கு அதுக்கான ஒரு விடிவு வரும், இந்த மாதிரி ஏஞ்சல்ஸ் கிட்ட, உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் கிட்டேயோ இல்லைடைய உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் கிட்ட நீங்கள் வேண்டிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நல்ல விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த தெய்வத்தோட அனுகிரகம், நீங்கள் ஏதோ ஒரு அம்மன் வழிபாடு பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து நியூ மூன் ப்ரேயர்லாம் நிறைய பேருக்கு நான் கைட் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அந் அந்த அதோட ரிசல்ட் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அந்த விஷயங்களும் நடத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ஆக்சுவலி நீங்கள் வந்து ஒரு இந்த வீடியோ பார்க்குற இந்த ரிஷப ராசி நேயர்கள் வந்து நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கான ஒரு தனித்துவத்தை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுவீங்க. உங்ககிட்ட ஒரு ஒரு வேலைன்னு ஒன்று வந்துட்டால் நீங்கள் வந்து வெள்ளைக்காரன் சொல்லி ஒரு படம் கூட வந்துச்சு பாருங்கள், அந்த மாதிரி ஒரு வேலை கொடுத்தா அதை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி ரொம்ப உங்கள் உங்கள் வேலையில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க, ஃபோக்கஸிங்காக ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ ப்ரைட்டாக உங் உங்களுக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சிக்குவீங்க எங்கே இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அந்த மாதிரி பர்சன் தான் நீங்கள். ஸோ நீங்கள் ஏன் இவ்வளோ ஹர்ட்ஃபுல்லாக நீங்கள், எதனால் நீங்கள் இந்த அளவுக்கு காட்கிட்ட வந்து முறையிட்டு உங்களுக்கான ஒரு தீர்ப்பை இப்போ கொடுத்துருக்காங்க? இது வந்து லா ஆஃப் இதாவது என்ன சொல்ல, ரேஷியோ மாதிரி ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான ரிசல்ட்டை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கான குட் கர்மாவுக்கான ரிசல்ட்டை பார்க்குறீங்க. ஓகேங்களா? என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். சவால்கள் பாருங்கள். உங் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, வேண்டிகிட்டு இருந்தீங்க இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது, நான் என்ன வந்து என்ன பண்ணேன், என்ன பாவம் பண்ணேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்குள்ளே ஏதாவது ஓடிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு குட் சோல் தான். ஓகேங்களா? ஒரு நல்ல சோல். ஓகே, நீங்கள் வந்து குட் கர்மா உங்களுக்கு நடக்குது. உங்களுக்கான அந்த நீங்கள் உங்களுக்கான விஷயங்களை இறைவன் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கான Blessings வருது. ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தா உங்களுக்கு வந்து தேர்ட் பார்ட்டி இஷ்யூ, அதாவது உங்களுக்கு ஹார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இதனால் நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால தான் நீங்கள் உங்களோட ப்ரேயருக்கு நீங்கள் இவ்வளோ நாளாக நீங்கள் வெயிட் பண்ணதுக்கு உங்களுக்கான ஒரு நல்ல ரிசல்ட் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? இதிலிருந்து அந்த தேர்ட் பார்ட்டி இஷ்யூலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு நியூ பிகினிங்ஸ் இருக்கலாம், அதுக்கான தொடக்கமாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து என்ன Guidance கொடுக்குறாங்க உங்களுக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு வந்து ஹார்ட் பிரேக் இருக்குது, தேர்ட் பார்ட்டி இஷ்யூ காமிக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ உங் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் கொடுத்தது ஒரு ஆக்சுவலி உங்கள் ஃபேமிலியில் இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பிரேக்கப் ஆகிடுச்சு. ஸோ அந்த தேர்ட் பார்ட்டி இஷ்யூனால அவங்க பிரேக் ஆகி போயிட்டாங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த சிக்கலில் இருக்க வேண்டாம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. எத்தனை நாளைக்கு அவங்களோட வந்து மல்லு கட்டுவீங்க சொல்லுங்கள்? இந்த இந்த பிரச்சனைகள் வந்து ஒரு முடிவுக்கு வரணும்னு நினச்சிருக்கீங்க. ஸோ உங்களை வந்து இந்த அளவுக்கு எ அதாவது நீங்கள் அடுத்த ஸ்டெப் பண்ண முடியாத அளவுக்கு தான் அவங்களோட அந்த இது இருந்தது, உங்கள் கட்டுகள் இருந்தது. ஓகேங்களா? நீங்கள் இந்த கட்டுகள்லேருந்து வெளியே வர போகிறீங்க. உங்களுக்கான சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஃபேம் ஒரு ஃபேமிலி சர்க்கிள் அமையும். உங்களுக்கான செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம் ஒரு சிலருக்கு இந்த இந்த ரிஷப ராசி ராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு இது ரெசனேட் ஆகும். ஏன்னா இந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் இது சொல்கிறேன். இன்னும் சில பேருக்கு வந்து வேறு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது வந்து அந்த பிரேக்கப்ஸில் இருந்து சிங்கிளாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கானது. ஒரு சிலர் வந்து நியூ பிகினிங்ஸ் வேணும்னு சொல்லி ஸ்டெப் எடுத்திருக்கீங்க. ஓகேங்களா? ஒரு சிலர் நியூ பிகினிங்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரொம்ப தைரியமாக முடிவெடுத்து அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சுருக்கீங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களோட பர்சன் உ உங்களுக்கான அந்த உறவு வந்து இப்போ நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருந்தால் கூட ரீ அதாவது ரீயூனியன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் வேறு வீட்டுக்கோ இல்லைன்னா உங்கள் ஊர், அதாவது நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் வேறு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? சில பேருக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டடு வந்து இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களை கவனமாக பார்த்துக்கணும், உங்களோட ஹெல்த்தை கவனிச்சுக்கணும். உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றம் நடைபெறும். ஓகேங்களா? கண்டிப்பாக இடமாற்றம்ங்கிறது வந்து நம்ம ஊர்லேயே இருக்கலாம், உங்களோட ஸ்டேட்குள்ளே இருக்கலாம், இல்லைனா அதர் ஸ்டேட்டாக இருக்கலாம், இல்லைனா ஃபாரின் கண்ட்ரிஸ் அந்த மாதிரி ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு உங்கள் நீங்கள் வந்து ஃபேமிலியோட ஷிஃப்ட் ஆகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த ஹார்ட் பிரேக் இருக்கிறது சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பர்சன் வந்து இந்த முடிவை வந்து கரெக்டாக எடுக்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் நிறைய வந்து அந்த பழைய லைஃப்காக நிறைய ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்டீங்க, நிறைய வந்து ஃபேஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் அவங்க வந்து உங்களுக்காக பண்ணது வந்து அப்படியே ஆப்போசிட். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ ஆக்ஷன் எடுத்துருக்கீங்க அப்படின்னா, எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன், ஒரு அதாவது தீர்வான ஒரு முடிவு, எந்த ஒரு முடிவு நீங்கள் எடுத்தாலும் சரி ரொம்ப லாஜிக்காக திங்க் பண்ணி ரொம்ப ஒரு உங்களோட முடிவில் வந்து ஒரு செகண்ட் இதுக்கே வந்து இதுக்கு இருக்காது, அதாவது செகண்ட் ஆப்ஷன் ஒப்பீனியன் கேட்கணும்னு அவசியமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் பர்சன் தான் நீங்கள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நீங்கள் தைரியமாக முடிவெடுங்க. ஓகே, ஸோ முடிவெடுக்கக்கூடிய தருணம் தான் இது. ஸோ உங்களுக்கான நீங்கள் உங்களோட பொசிஷனை காப்பாற்றிக்கோங்க. நீ இப்போ நீங்கள் வந்து ஒரு சிலரை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். நீங்கள் அங்கே வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்க மாட்டீங்க. அதுதான் எனக்கு இந்த கார்டு வழியாக தெரியுது. ஸோ சொல்லுவாங்கல்ல, நீ எங்கே நீ வந்து இன்னும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அவங்கள வந்து தலைக்கு மேலே நீங்கள் அவங்கள வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு அவங்களுக்காக நிறைய இழந்துட்டீங்க, அவங்களுக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல எப்படி இருப்பீங்க? நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுன்னு தான் இருப்பீங்க. அதை தான் சொல்கிறாங்க. யார் யாரை எங்கெங்கே வைக்கணுமோ அங்கேருந்து அந்தந்த டிஸ்டன்ஸில் வச்சு பாருங்கள். உங்களை ஒரு டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு கெஸ்ஸிங் வருதா, உடனே நீங்களும் அந்த டிஸ்டன்ஸில் இருந்து வாழ பழகிக்கோங்க. சாய் கூட சில நேரத்தில் சொல்லியிருக்காரு, ஒன் நீ எதுக்கு மற்றவங்க வந்து உன்னை ரொம்ப டீப்பாக வந்து உன்னை வந்து நெருக்கி உன் கூட வந்து இல்லை சொல்லி கவலைப்படுற, உன்னை வந்து டிஸ்டன்ஸ் பண்ணுறாங்களா, நீ அந்த டிஸ்டன்ஸ்லேருந்து வாழ பழகிக்கோ, அவங்களுக்காக ஏங்காத. அது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, மற்ற எந்த உறவில் இருந்தாலும் சரி, உறவுகளுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ வந்து, ஏன்னா உங்களை நிறைய ஹர்ட் பண்ணிட்டாங்க, உங்களை வ தேர்ட் பார்ட்டி, அதாவது ஒரு தேர்ட் பர்சன் பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாமே பண்ணுறாங்க. உங்கள் மேலே உ அவ்வளோ வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை, அஃபெக்ஷன் இல்லாத போது நீங்கள் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரகிள் எடுக்கிறீங்க? ஓகேவா? So you have to take the step. Okay, next என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் நினைக்கிற அந்த வந்து உங்களோட அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங்லாம் வந்து சரியாகணும். ரீயூனியன் சில பேருக்கு இருக்குது. ரீயூனியன்ஸ் இருக்குது அப்படின்னீங்கன்னா உங்களோட இன்ட்யூஷன் கேட்டு நீங்கள் ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்போ நடக்கும் அப்படின்னா வித்தின் ஒன் இயர்க்குள்ளே, இல்லைன்னா இந்த வருஷம் எண்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து மேரேஜ் செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா?
ஓகே, தேர்ட் பார்ட்டி இஷ்யூ சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேர்ட் பார்ட்டி இஷ்யூ இருக்கிறவங்க நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து அந்த ஃபேமிலி ட்ராமாஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அவங்க ஃபேமிலிக்குள்ளே அவங்கள வந்து ரொம்ப இன்வால்வ் பண்ணி அவங்கள வந்து எந்த மூவும் பண்ண விடாமல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபேமிலி ட்ராமாஸ் சில பேர் பண்ணிகிட்ருக்கிறதுனால அந்த எக்ஸ்போ உங்களோட எக்ஸ்போசனால் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் இருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் கொஞ்சம் நீங்கள் வந்து உங்களோட இன்ட்யூஷனை கேட்டு முடிவெடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு தெளிவான முடிவு எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரீயூனியன் ஆகிறது, உங்களுக்கு வந்து ஸ்டேபிள் ஆகிறது லைஃபு. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி ரொம்ப பொறுமை, நம்பிக்கை ரொம்ப வேணும். அப்புறம் ஒரு சிலர் வந்து ஹீலிங் எடுத்துக்கணும் நீங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த இந்த ஃபேமிலி ட்ராமாவால் க நீங்கள் வந்து காயப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க. அந்த சுச்சுவேஷன்லேருந்து என்னால் வெளியவே வர முடியல அப்படின்னு யாருக்காவது மைண்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய காண்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர். அதில் க நீங்கள் வந்து உங்களோட இது வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணால் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஹீலிங் வேணாலும் செவன் சக்ராஸ் ஹீல் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதை தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட இந்த பிளாக்கேஜஸ், தைரியம், இந்த இதெல்லாம் வந்து தானாக தைரியம் எப்படி யார் யார் உங்களை எங்கே பிளாக் பண்ணுறாங்க என்றது எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? நீங்கள் அடுத்த மூவ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் கைஸ். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஆகஸ்ட் மந்த் மந்த்து இந்த ராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ரெசனேட் ஆச்சுன்றதை கமெண்ட்டில் கொடுங்க. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். நம்ம யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். Thank you.